வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பட்ஜெட்லாம் நீங்கள் நியூஸ்லாம் கேட்டு ஓஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது பட்ஜெட் அன்னைக்கு தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ ஒரு வாரம் கழிச்சு அந்த வீடியோ பார்ப்பீங்க. பட்ஜெட் ரிலீஸ் ஆகி பட்ஜெட் ஒன்றும் பெருசாக இல்லை, மியூட்டட் தான். பெரிய நமக்கு நமக்கு ஒன்றும் சாதகமாக எதுவுமே இல்லை. பட் சில இண்டஸ்ட்ரீஸ் பற்றிலாம் ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. பாப்போம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அதாவது micro micro finance company, agri company, housing finance company, இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெனிஃபிட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த சீ ஃபுட் சீ ஃபுட்லாம் மீன் பண்ண அந்த மாதிரிலாம் எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பண்ணுற அந்த மாதிரி கம்பெனிங்க இதெல்லாம் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு அஹ், தெரியுது. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பட் மற்றபடி இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு பெருசாக தெரியல. ஆஹ் இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, நான் என்னோட ட்ராக்கிங் லிஸ்ட்டில் நான் கொஞ்சம் ஸ்டாக்ஸ்லாம் வச்சிருக்கிறேன். அதில் கொஞ்சம் நியூஸ்லாம் வந்தது. அதை நான் அதை உங்கள்கிட்ட காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு ஒரு ஆசைப்பட்டேன் நான். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பேசுகிற எல்லா ஸ்டாக்லையும் போய் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? நம்ம சில கம்பெனிஸ்லாம் வந்து வாட்ச் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்ம ட்ராக் பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், நமக்கு ஒரு லேர்னிங்காக இருக்கும். அதில் எல்லா ஸ்டாக்லையும் போய் இன்வெஸ்ட் பண்ண அவசியமே கிடையாது. முதல்ல அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஆஹ் இங்க நான் சொல்ற ஸ்டாக்ஸை வந்து நீ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுக்குங்க. ஆஹ் இது வந்து மெயினாக வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல போயிட்டு உங்க வாட்ச் லிஸ்ட்டில் போடுங்க. போட்டு எதுக்காக அந்த கம்பெனி நம்ம எடுத்தோம் செஞ்சோம்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்கு தான் நான் இந்த- இந்த வீடியோ மெயினாக போட போகிறேன் நான். இதில் கவர் பண்ண ஸ்டாக்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாக்காக இருக்கும். எல்லாமே வந்து க்ரோத் ஸ்டாக்கு மெயினாக அண்ட் ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்டாக்கு. வாங்க வாங்க பார்க்கலாம், டீட்டெயிலாக பார்ப்போம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Mindfulfinance. ஸோ நம்ம நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கம்பெனி பாருங்கன்னா ஹோம் ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸ் கம்பெனின்றது. இப்போ இந்த பட்ஜெட்லேயும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஹோம் லோன் வாங்குறதுக்கு டியர் டூ டியர் த்ரீ ஊர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து மக்களுக்கு வந்து ஹெல்த்லேயும் சரி லோன் வைஸும் சரி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் கம்பெனி, இந்த ஹோம் ஃபினான்ஸ் கம்பெனி இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த பேசிஸில் நான் இந்த கம்பெனி நான் ட்ராக் பண்ணிட்டு இருக்கும்போது இதில் நான் கொஞ்சம் நியூஸ்லாம் நல்ல நியூஸ் இருந்தது. இப்போ ரீசெண்டாக ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது. ஆஹ் இது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் நான். ஸோ இந்த ஹோம் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதில் உங்களுக்கு நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். அது ரொம்ப முக்கியம் நமக்கு இந்த மாதிரி கம்பெனிகள் எல்லாம். ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. But profit before tax increase ஆகிட்டே இருக்குது. Adjusted PAT three thousand increase ஆகிட்டே இருக்கு. இவங்களோட நெட் ஒர்த் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா? ரிட்டர்ன் ஆன் டோட்டல் அசட்ஸ் பாருங்க, அப்படியே three point nine three point eight அந்த இடத்துல இருக்குது. இப்போ பிரச்சனை கிடையாது. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. Total income per average total assets பார்த்தீங்கன்னா அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தீங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் மூலமா வர்ற loan, so year on year வந்து seventeen point seven percentage growth காட்டுறாங்க. ஸோ லாஸ்ட் இயருக்கு இந்த இயருக்கும் பார்க்கும்போது. ஸோ இந்த இது எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் தௌசண்ட் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் தான் இருந்துச்சு. ஸோ இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ். இது வந்து குவார்டர், இது வந்து இயர் ஆன் இயர் ஃபுல் இயருக்கு பார்க்குறது. ஸோ இதோட க்ரோத் வந்து சூப்பராக இருக்குது. அதனால தான் அந்த ஸ்டாக்கை நான் பிக் பண்ணதே. இதுலேயும் உங்கள்கிட்ட காமிச்சிடறேன் நான். இங்கே பேலன்ஸ் ஷீட்டில் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரெவன்யூ பாருங்க இன்க்ரீஸ் ஆகி எவ்வளோ seven ninety eight, one one five seven one, இப்போ வந்து one four two eight. Financing profit பாருங்க எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்ட்டு. அதே போல் அவங்க ஃபினான்சிங் மார்ஜின் பாருங்க தேர்ட்டி எயிட் தேர்ட்டி சிக்ஸ். இந்த இது கொஞ்சம் குறைச்சி தெரியுது, இன்னும் வருஷம் முடியல, பட் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நாமினலாக இருக்குது. பட் ஆனால் அவங்களோட ஃபினான்சிங் ப்ராஃபிட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, சரிங்களா? அதே போல் இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் பாருங்க டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தாங்க செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்ல, டிசம்பர்ல பாருங்க தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்திருக்காங்க. ஸோ எஃப்ஐஐல ஜாஸ்தி இன்க்ரீஸ் பண்ண டிசம்பர்ல நம்மளாம் வித்துக்கிட்டு எஃப்ஐஐ வித்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ற சமயத்தில் இவங்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? ஸோ டிஐயும் பார்த்தீங்கன்னா செமையா வாங்கியிருக்காங்க, பன்னெண்டுல இருந்து பதினெட்டுக்கு பேருக்கு. ஸோ இப்போதான் இதை வந்து மொமெண்டம் பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. வாங்க டெக்னிக்கலா பார்ப்போம் இது எப்படி இருக்குன்ட்டு. ஸோ டெக்னிக்கலா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோம் ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ்னா பாருங்க அப்படியே ஒரு ரைசிங் சேனல் போயிட்டே இருக்குது. Higher high higher low higher high higher low போயிட்டே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு லாங் ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ மேபி இதில் டச் பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்கு. இல்லாட்டினா ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஆல்மோஸ்ட் செவன்டி எயிட் பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது, சரிங்களா? செவன்டி எயிட் பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது. மேபி இதை டச் பண்ணிட்டு போகலாம் போகலாம் மேலே. இல்லைன்னா இது வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் மாதிரி போய் இது வரைக்கும் திரும்ப வரலாம், சான்சஸ் இருக்கு, எது வேணா நடக்கலாம். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது எம் மெக்டியும் பார்த்தீங்கன்னா ஜீரோ கிலோ போயிடுச்சு. இது வந்து வீக்லி வீக்லிலேயே ஜீரோ கிலோ போயிடுச்சு, சரிங்களா? அண்ட் ஒரு கிராஸ் ஓவர் வந்துச்சுன்னா நம்ம இதை திங்க் பண்ணலாம். டெய்லியில வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நடந்துருச்சு பாருங்க. கீழே வந்து இப்போ ஒரு மாதிரி மேலே இன்னும் கீழே தான் இருக்கு, கிராஸ் ஓவர் நடக்கல. ஸோ பட் மெயினாக பார்க்க வேண்டியது என்னன்னா இதுல இதெல்லாம் லோயர் லோ பண்ணிக்கிட்டு இருக்குது. மெக்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோகிராம்ல பார்த்தீங்கன்னா ஹையர் லோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ டைவர்ஜன்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து மெயினாக accumulation. So third phase three to four போகிறது நார்மலாக. இது வந்து அடுத்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்த் வேவ் வரும். அப்படி வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேலே போகும். இது இது வரைக்கும் ஹைக் வந்தால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அது மேலே போகலாம். பட் ஷார்ட் டேர்ம்லேயே இவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது இந்த கம்பெனி. ஸோ அதை பார்த்துக்குங்க அதை. ஸோ அடுத்த கம்பெனி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஆரின் ப்ரோ சொல்யூஷன் சொல்லி ஒரு கம்பெனி. இது வந்து எப்படின்னா பேமெண்ட் சொல்யூஷன்ஸ் கொடுக்குற கம்பெனி. நம்ம இந்த யூபிஐ மாதிரி இல்லை கூகுள் பே இந்த மாதிரிலாம் பண்ணுறோம்ல, அதுக்கு அந்த டிவைசஸ் ஹார்ட்வேர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுறது, ஆன்லைனில் பே பண்ணுறாங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்து பே பண்ணுவாங்க, இந்த மாதிரி கொடுக்குறது. நார்மலாக ஒரு ரீட்டைல் ஸ்டோர்ஸ் ஏதாவது நீங்கள் செட் பண்ணீங்கன்னா அதுக்கு இந்த பேமெண்ட் சர்வீசஸ்லாம் சொல்யூஷன் கொடுக்குற கம்பெனி இது வந்து. இது வந்து மெயினாக நார்த் அமெரிக்கா, யூரோப்லலாம் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து நிறையா இப்போ வந்து இந்த நம்ம ஊரில் தான் இந்த யூபிஐ இந்த ஸ்கேனர்லாம் ரொம்ப பரவிடுச்சு ஆக்சுவலாக. அங்கெல்லாம் இன்னமும் வரல. ஸோ அங்கே வந்து இன்னும் வளர்றதுக்கான நிறைய ஹோப் இருக்கு. இவங்க வந்து நிறைய அது அந்த வெளிநா வெளி வெளி கண்ட்ரியில வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட மார்க்கெட் கேப் வெறும் எயிட் தௌசண்ட் தான். ஆனால் என்னன்னா பி கொஞ்சம் பெருசாக இருக்குது, ரொம்ப ஹையாக இருக்குது. பட் ரெவன்யூ வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்க நூற்றி பதினொன்று, நூற்றி நாற்பது, நூற்றி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி இருபத்தெட்டு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. கேஷ் ஃப்ளோ பாருங்க, கேஷ் ஃப்ளோ இந்த மைனஸ் சிக்ஸ்டீன்ல இருந்து இப்போ பாருங்க டூ டுவெண்ட்டி சிக்ஸ் போயிட்டாங்க. எவ்வளவு கேஷ் ஃப்ளோ வந்துச்சு பாருங்க. ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப க்ரோத் அக்ரெசிவாக இருக்காங்க அந்த கம்பெனி. அதே போல் ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி நாலுலேருந்து பதினாலு ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே போல் டிஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே இதில் வந்து பாசிட்டிவாக தான் இருக்காங்க அந்த கம்பெனியில். வாங்க இதோட சார்ட்டையும் பார்த்துருவோம் நம்ம. ஸோ ஆரியன் ப்ரோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, லாங் டேர்ம் ட்ரெண்ட் லைன் அழகாக அந்த லாங் டேர்ம் ட்ரெண்ட் லைன் அடிச்சு கீழே வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு இந்த இடத்துல நிற்கிறான், ஸ்ட்ராங்காக நிற்கிறான். இப்போ இதோட மெக்டி பார்த்தீங்கன்னா வீக்லி பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஜீரோ கிராஸ் பண்ணல, கிராஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கு. மேபி இன்னமும் வந்து சப்போர்ட் எடுத்த மாதிரி தான் தெரியுது. அப்படி விழுந்தாலும் கூட இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆக போகுது. ரீட்ரேஸ்மெண்ட் லெவல்னு பார்த்தீங்கன்னா almost sixty one percentage retracement level வந்துட்டான் மேலே ஹைலேருந்து கீழே. மெயின் திங் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹையர் ஹை ஹையர் லோ ஃபார்மேஷன்லேயே போயிட்டு இருக்கான். Higher high higher low higher high. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே லோயர் ஹை ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த இடத்துல வந்து லோயர் லோ. இதுக்கும் இதுக்கும் பார்க்கும்போது லோயர் லோ. ஸோ இது ஒன்று தான் வந்து கொஞ்சம் நமக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி தெரியுது. ஓகேங்களா? இதுதான் பட் இதுதான் சேனல், இதோட சேனல். ஸோ போயிட்டு திரும்ப ஏபிசி இன்னும் கொஞ்சம் கூட இவ்வளோ தூரம் கூட வரலாம், இந்த இடத்துக்கு கூட வரலாம். சரிங்களா? இன்னும் ஆயிரத்தி இரநூறு வரலாம். பட் எப்போ என்னன்னு தெரியல. இப்போ இங்கே கூட பவுன்ஸ் ஆகலாம். இந்த மெக்டி வந்து யூட்டன் எடுக்கும்போது நம்ம இதை வந்து கன்சிடர் பண்ணோம்னா பார்த்து பார்த்துக்கலாம். இதனால உங்க அட்வைசரை கேட்டுக்குங்க. இதை வந்து நம்ம ட்ராக் பண்றது தான் நான் சொன்ன மாதிரி பாருங்க, இது எப்படி க்ரோ ஆகுது, நான் சொன்ன நம்ம சொன்னதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் நடக்குதா, நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பாருங்க. இந்த பேட்டர்ன்லாம் அனலைஸ் பண்ணி பாருங்க. இந்த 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 கிரீன் கேண்டல் இருக்கு பாருங்க, இதுதான் பிக் கிரீன் கேண்டல் இருக்கு, இதுதான் வந்து சப்போர்ட். இப்போ கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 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 கிரீன் கேண்டில் மதிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு கீழே வந்து இங்கே வந்துடும். சரிங்களா? ஸோ அதுதான் அந்த பவர் ஆஃப் இதெல்லாம் வால்யூம் ப்ரைஸ் ஆக்ஷன்ன்றது இதெல்லாம் அதான் மேட்ரு. இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக ஸ்பிளிட் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். இதை இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணல, நான் ரீசெண்டாக தான் ட்ரா ட்ராக் பண்ண ஆரம்பித்தேன் நான் இந்த கம்பெனியை. பட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு, பார்க்கணும் இதை இன்னும் கொஞ்சம். நெக்ஸ்ட் கம்பெனி நம்ம என்ன பார்க்கலாம்னா, நம்ம இதை பற்றி இந்த செக்டர் எனக்கு பிடிச்ச செக்டர் ஆக்சுவலாக, அதனால இதை ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். நான் இன்னும் எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரைஸுக்கு இந்த கம்பெனி வரல, வெயிட் பண்ணியிருக்கேன், பார்ப்போம் என்னன்ட்டு. ஸோ இது என்னன்னா சஸ்டைனபிள் செக்டர். நான் எப்பயுமே இந்த சஸ்டைனபிலிட்டி பற்றி ரொம்ப பேசிட்டே இருப்பேன் நான். அதே போல் இந்த சஸ்டைனபிலிட்டின்றதெல்லாம் வந்து ஃபியூச்சரிஸ்டிக் செக்டர். இன்னும் அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து இவங்க வந்து கொடி கட்டி பறப்பாங்க அப் அப்புறமெல்லாம் அந்த மாதிரி செக்டர்ஸ் இதெல்லாம். ஏன்னா இந்த மாதிரி இவங்க மே இவங்க பிஸ்னஸ் என்னன்னா ரீ ரீசைக்கிளிங் பிளான்ட் பண்ணுறது, வாட்டர் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி இதெல்லாம் இன்வால்வ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்டர் அது நம்மளோட இதுலேயே. பின்னாடி ஃபியூச்சரில் இதுதான் வந்து பயங்கரமான டாமினேட்டிங் கம் செக்டர் இருக்க போகுது. ஸோ இப்போ ரீசெண்டாக எதுக்கு நான் பார்த்தேன்னா, இவங்க வந்து ரீசெண்டாக பஹ்ரைனில் வந்து ஒரு ஆர்டர் பிடிச்சிருந்தாங்க, ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் க்ரோருக்கு ஆர்டர் பிடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த இது எனக்கு ட்ரிகர் ஆச்சு. ஸோ அதனால நான் இதை செக் பண்ண பார்த்தேன் நான். அப்படி பார்க்கும்போது இப்போ பி இதுவும் பாருங்க எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸ் மார்க்கெட் கேப்ல இருக்கிறான். பி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறான். கடன் கொஞ்சம் கடன் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ்ட் கம்பெனின்றதுனால கொஞ்சம் நம்ம புக் வேல்யூவை பார்த்தோம்னா புக் வேல்யூ கொஞ்சம் நாலு மடங்கு இருக்கு. பட் என்னன்னா இந்த இவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி ப்ராப்பராக கன்சிஸ்டண்டாக எஃபிஷியன்ட்டாக இன்க்ரீஸ் பண்றாங்களான்னு சொல்லி பார்க்கணும். ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் பார்க்கணும். அது வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதான் நமக்கு இந்த ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் பார்த்தீங்கன்னா five point five two percentage. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சுன்னா கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும். பட் ஸ்டார்டிங்ல எப்பயுமே வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கும் எல்லா ஒரு கம்பெனிகள்லையும். அசட் இதெல்லாம் வந்து மெஷினரி பேஸ்ட் கம்பெனி இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த மெஷின் தே தேய்மானமாகும், அதோட வேல்யூ குறையும். ஸோ அதெல்லாம் ஒரு பிரச்சனைகள் இருக்குது. ப்ளஸ் புதுசாக ஏதாவது கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும், புதுசாக அந்த மெஷினை மாற்றணும். ஸோ அதுதான் இந்த பிரச்சனை, இந்த இந்த மாதிரி கம்பெனிகளில் பிரச்சனை. பட் இதெல்லாம் வந்து லாங் டேர்மில் வந்து நல்ல கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா. இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பாருங்க. சேல்ஸ் லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாகவே அதே தான் இருக்கும், க்ரோத்தே இல்லை. இந்த வருஷம் கொஞ்சம் இது வாங்கியிருக்கான். சேல்ஸ் க்ரோத்தே இல்லைன்னு சொல்ல முடியாது, அதாவது சேல்ஸ் கன்சிஸ்ட் அதே தான் இருக்கு. மேபி இது வந்து ரிட்டர்னிங் கஸ்டமராக இருக்கும், சேம் கஸ்டமர் வச்சு கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க, புதுசாக அக்வயர் பண்ணல. ஸோ இது ரீசெண்டாக பஹ்ரைன்ல ஒன்று அக்வயர் பண்ணியிருக்காங்க, அதனால இப்போ கூடலாம் கொஞ்சம். ஓகேங்களா? ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, முந்நூற்றி பதினெட்டு, முந்நூற்றி அறுபத்தாறு, முந்நூற்றி எண்பத்தேழு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட்டை கூட்டுறாங்க. ஸோ கன்சிஸ்டண்டாக இருக்கிறாங்க. ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ், பதினொன்று, பதிமூணு, பதிமூணு கன்சிஸ்டண்டாக இருக்கிறாங்க. ஸோ இன்னும் க்ரோ க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இன்னும் கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கு, இன்னும் கன்சாலிடேஷன் ஆகும். ஆனால் கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோல இருக்கிறாங்க, இரநூத்தி முப்பத்தி மூணு கேஷ் ஃப்ளோல இருக்கிறாங்க. அதுதான் வந்து முக்கியமானது. ஸோ ஈவன் டெட் இருந்தாலும் கூட அவங்க கேஷ் ஃப்ளோ சைடில் பாசிட்டிவா இருக்கிறாங்க. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு பர்சன்டேஜ்லேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எஃப்ஐஐ டிஐ காரன் குறைச்சிருக்கான். சரிங்களா? எஃப்ஐஐ வந்து ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணிருக்கு. ஸோ அதுதான் இதோ இதோடது. வாங்க இதோட டெக்னிக்கல பார்த்துருவோம் நம்ம. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வீக்லி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்குன்னா சூப்பராக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கான், நல்லா சப்போர்ட் எடுத்திருக்கான். இந்த இடத்துல எடுத்து மேலே ஏறிருக்கான். ஈவன் இது இப்போ நான் ஸ்டாப் லாஸ் என்ட்ரு பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல என்ட்ரு ஆனால் கூட ஸ்டாப் லாஸ் நம்ம இந்த இடத்துல வச்சுக்கிட்டு என்ட்ரு ஆனால் கூட, அதாவது ஸ்விங் ட்ரேடுக்காக சொல்கிறேன். பட் மேக்ஸிமம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஆங்கிள் தான் திங்க் பண்ணணும். பட் நார்மல் ஒரு ட்ரே ஸ்விங் ட்ரேடிங் நினச்சி பாருங்க, ரிஸ்க் ரிவார்ட் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ். ஸோ நல்லா குட் பொட்டன்ஷியல் இருக்குது இந்த இதுக்கு. நாற்பது பர்சன்டேஜ் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா higher low, means higher high higher low அப்படி நல்லா ட்ரெண்ட் சூப்பராக போயிட்டே இருக்குது. இதோட நம்ம மெக்டி பார்த்தீங்கன்னா பாருங்க, வீக்லியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீரோ கீழே போகல. ஸோ ஜீரோ கீழே போச்சுன்னா நம்ம வந்து இது பண்ணலாம் கொஞ்சம், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஜீரோக்கு போய் கிராஸ் ஓவர் நடக்கணும், அதுதான் நமக்கு நல்லது வீக்லியில். ஸோ டெய்லியில் நடந்துருக்கும், டெய்லியில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோக்கு வந்துருச்சு, இப்போ கிராஸ் ஓவர் நடக்குது. ஸோ இதுவும் நல்ல சைன் தான், ஓகேங்களா? ஸோ இந்த ஒவ்வொரு இதுலையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் நான் நான் எப்பவுமே கொஞ்சம் வீக்லியில் போய் நடந்துச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். பட் ஏன்னா சொல்ல முடியாது, சில சமயத்தில் வந்து நம்ம எதிர்பார்த்த லெவலுக்கு வராமல் கூட போயிடலாம். அதுக்காக நம்ம வந்து ஐயோ போயிடுச்சுன்னு சொல்லி நம்ம பயப்படக்கூடாது. It's okay. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் இப்படி வரைஞ்சிங்கன்னா அழகா ஒரு சேனல் பேட்டர்ன் வந்துட்டு இருக்கு, சரிங்களா? பார்த்தீங்கன்னா சூப்பராக சேனல் பேட்டர்ன்ல இருக்குது, அழகா சப்போர்ட் எடுத்திருக்கான் அந்த இடத்துல. ஸோ இதை வந்து இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆகி பிரேக் அவுட் ஆகி மேலே போகலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கங்க நீங்க. ஸோ அடுத்த கம்பெனி நம்ம பார்க்க போறோம்னா ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி, அது கில்பர்ன் இன்ஜினியரிங் ஒரு கம்பெனி. இவங்க வந்து பெரிய பெரிய மெஷினரிஸ்லாம் தயாரிக்கிற கம்பெனி. அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டர்ஸ்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. உங்க சைட்லாம் போய் பார்த்தீங்கன்னா இதான் இது அவங்க சைட்டு. இதுல போய் பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராடக்ட்ஸ் பாருங்க. செக்டர்ஸ் என்னென்ன செக்டர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டர்ஸ், பயங்கர டைவர்சிஃபைடா இருப்பாங்க. பெட்ரோ கெமிக்கல்ல இருக்கிறாங்க, ஆயில் அண்ட் கேஸ்ல இருக்கிறாங்க, பவர்ல இருக்காங்க, டீ, ஃபெர்டிலைசர், இந்த மாதிரி எல்லா விதமான செக்டர்ஸ்லயும் இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இன்ஜினியரிங் சர்வீஸ் கொடுக்குறாங்க அவங்க. ஸோ இவங்க கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. அந்த நியூக்ளியர் பிளான்ட்லாம் சப்ளை பண்றாங்க. மெயினாக சஸ்டைனபிள் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் ஃபாலோ பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா யூரோப் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்களேன். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஆறு ரூபால இருக்குது. பிஇ கொஞ்சம் ஸ்டா ஜாஸ்தியாக இருக்கு. பட் ஆனால் அவங்க பாருங்க, மார்க்கெட் கேப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, டூ தௌசண்ட்ல தான் இருக்குது. ஸோ இது வந்து almost like micro cap company இதெல்லாம், ஓகேங்களா? ஸோ அதனால கொஞ்சம் நம்ம பார்க்கணும். ஸோ பிஇ கொஞ்சம் ஹையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்பெனிலாம் பிஇ ஜாஸ்தியாக தான் இருக்கும், அக்ரெசிவாக தான் இருக்கும். ஏன்னா நல்ல க்ரோத் இருக்குன்னு அர்த்தம் இந்த கம்பெனிஸ்ல. இப்போ பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பாருங்க, சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்க, thirteen, thirty five, sixty five, seventy three. எப்படி எப்படி க்ரோத் பார்த்தீங்களா? ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்க, எட்டு, பதினொன்று, பதினாறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, செமையா க்ரோத் ஆகிட்டு இருக்கு கம்பெனி. கேஷ் ஃப்ளோ பாருங்க, அப்படியே ஜீரோலேயே வச்சிருக்கான். ஸோ இது கொஞ்சம் பாசிட்டிவாக வந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்கும். பட் இதுக்கு இது ஏன்னா இந்த மாதிரி கம்பெனி கேஷ் ஃப்ளோ மெயின்டைன் பண்றது ரொம்ப கம்பெனி ரொம்ப கஷ்டம். நிறையா கடன் பேஸ்ட் இருப்பாங்க. பட் ஸ்டில் அவங்க வந்து அந்த இடத்துல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஜாஸ்தியா போகாம. ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, எஃப்ஐஐஸ் வந்து பாயிண்ட் டூ ஒன்ல டூ பர்சன்டேஜ் போயிட்டான், டிஐ வந்து டூ பர்சன்டேஜ் போயிட்டான். ஸோ டிஐ எஃப்ஐ வந்து ஃபோக்கஸ் ஜாஸ்தியா பண்றாங்க. எப்போ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க பாருங்க, டிசம்பர்ல தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. டிசம்பர்ல நம்ம நம்ம டெக்னிக்கல் பார்க்கும்போது தெரியும் பாருங்க. ஸோ இதுதான் கில்பானோடது, கில்பான் இன்ஜினியரிங் பாருங்க. இதுதான் ட்ரெண்ட். இதுவும் கரெக்டா அந்த ட்ரெண்ட் லைன்ல வந்து டச் ஆகிறான், சப்போர்ட் எடுக்கிறான், சரிங்களா? இங்கேயும் பாருங்க, ஹையர் ஹை ஹையர் லோலே போயிட்டு இருக்கான். ஸோ புல்லிஸா தான் இருக்கிறான் இந்த ஸ்டாக். ஸோ அப்போ டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர் எங்க? ஸோ இந்த ஏரியால தான் அவன் இன்வெஸ்ட் பண்ணிருக்கான். ஸோ ஹைல தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கான், ஹைல தான் ஜாஸ்தியாக பொசிஷன் ஆட் பண்ணிருக்கான். அப்போ இந்த ஏரியா தான் அவனுக்கு வந்து சப்போர்ட்டே இருக்கும். டி எஃப்ஐஐ இங்கே தான் வாங்கி வச்சிருக்கான். கண்டிப்பா இதுக்கு மேல மேல போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? எம்ஏசிடி பாருங்க, இது வந்து வீக்லி பார்ப்போம். ஸோ எம்ஏசிடி இன்னும் ஜீரோ கிராஸ் பண்ணல, கீழே தான் போயிட்டு இருக்கு. டெய் ஆனால் நல்ல சப்போர்ட் எடுத்துட்டான் இந்த இடத்துல. ஸோ டெய்லியில பார்த்தீங்கன்னா யூட்டன் எடுக்கிறான். ஸோ யூட்டன் எடுக்கிறான் இந்த இடத்துல. ஆர்எஸ்ஐயும் ஃபார்ட்டி கிட்ட போறான். ஸோ பாருங்க இந்த இடத்துல எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ராக் பண்ணுங்க நீங்க. அடுத்த கம்பெனி நம்ம பார்க்க போறோம்னா டைனமிக் கேபிள்ஸ்னு ஒரு கம்பெனி. இவங்கெல்லாம் பவர்ஃபுல் பெரிய பெரிய கேபிள்ஸ் தயாரிக்கிற கம்பெனி. அவங்க இவங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்ம இந்தியன் பேஸ்ட் கஸ்டமர்ஸ், நிறைய கவர்மெண்ட் பேஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. பிஹெச்இஎல் இந்த மாதிரி பெரிய பெரிய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்லாம் இவங்ககிட்ட இருக்கிறாங்க. ஸோ இவங்க டைப் ஆஃப் சைட்ல பார்ப்போம். ஸோ இதெல்லாம் அவங்களோட ப்ராடக்ட்ஸ். கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் கஸ்டமர்ஸ் பெஸ்காம், இதெல்லாம் power grid, power related company, N T P C எல்லாமே பவர் ரிலேட்டட் கம்பெனிஸ். ஸோ இந்தியாவில் இருக்கிற எல்லா பவர் ரிலேட்டட் இருக்குது. இன்டர்நேஷனலாக பாருங்க, இன்டர்நே எல்லாமே கவர்மெண்ட், இன்டர்நேஷனல் கவர்மெண்ட் செக்டர்ஸில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பிரைவேட் கிளைண்ட் கிளைண்ட்ஸ், எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் இருக்காங்க. சூப்பர் சூப்பர் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இதோட மார்க்கெட் கேப் வெறும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தான். ஸோ கம்பெனி பிக்கப் ஆனாலும் ஆகி போயிடும் பயங்கரமாக. அதனால நமக்கு என்ன ஆகுதுன்னு தெரியாது. ஸோ பிஇ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ், கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது பிஇ, பட் ஓகே தான், அது ரொம்ப மோசம்லாம் இல்லை. அடுத்து இதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு பார்த்தீங்களா? சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகி எக்ஸ்பென்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்க, sixty three, seventy seven, ninety seven. Operating profit nine பர்சன்டேஜ்லேருந்து ten percentage. Operating profit கன்சிஸ்டண்டாக வச்சிருக்கான். இதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும், பத்துலேருந்து ஜாஸ்தி பண்ணான்னா இந்த கம்பெனி வந்து பறந்துடும். சொல்ல முடியாது எப்போ பறக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அதனால தான் பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்றது. இதோட கேஷ் ஃப்ளோ ஜீரோலேயே வச்சிருக்கான், பெருசாக எதுவும் இல்லை. ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கூடி இருக்கு, டூலேருந்து இதுவும் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் கொஞ்சம் கூடியிருக்கான். ஸோ எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக பார்த்துட்டு இருக்காங்க. இதோட டெக்னிக்கல் பார்த்தோம்னா தெரியும். ஸோ டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா வீக்லியில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ட்ரெண்ட் லைன் இப்படி நம்ம வரைஞ்சோம்னா இது வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கு. ஸோ இது வந்து திரும்ப இங்கே வரைக்கும் வருமானு தெரியல. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிருக்கான். ஸோ இதெல்லாம் பவர்ஃபுல் ரெண்டு கிரீன் கேண்டில் இருக்கு. நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரி ஃபார்ம் பண்ணி திரும்ப கூட இங்கே வரைக்கும் வரலாம். பாருங்க, எம்ஏசிடி வீக்லியில பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிராஸ் ஓவர் ஆயிருக்கு, ஜீரோக்கு மேலே தான் இருக்கு. சரிங்களா? ஜீரோ கீழே வரல. டெய்லியில பார்த்தோம்னா ஜீரோ கீழே வந்துட்டான். ஓகேங்களா? ஜீரோ கீழே வந்துட்டான், ஆனால் கிராஸ் ஓவர்னு எதுவும் நடக்கல. ஸோ அதெல்லாம் பார்ப்போம், எல்லாம் கீழே போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? இதை கொஞ்சம் ட்ராக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரீட்ரேஸ்மெண்ட் ஆனது நல்ல ரீட்ரேஸ்மெண்ட் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் என்ன நடக்கும்னா, இது ஏதாவது சான்சஸ், இது வேற எப்படி போகலாம்னு சொல்றேன். ஸோ ஒன் சிக்ஸ் இது வந்து த்ரீ ஃபோர் இங்கே வரைக்கும் போகலாம், டூ சிக்ஸ்டி ஒன் இந்த லெவலுக்கு போகலாம், தௌசண்ட் த்ரீ வரைக்கும் போகலாம். வந்துட்டு இந்த இடத்துல மேலே போகலாம், வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதை நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால ஆனால் நம்ம இந்த மாதிரி திங்க் பண்றது அந்த இதுதான் ப்ராசஸ், இதுதான் நம்ம லேர்னிங். ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி நம்மளோட நம்ம நினைக்கிற மாதிரி அது போகுதான்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா அதுவே நமக்கு ஒரு பயங்கரமான விஷயம், ஒரு கற்றுக்கிட்ட விஷயம் இருக்கு. எல்லா ஸ்டாக்லையும் நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணி அப்புறம் தான் நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்க ட்ராக் பண்ணி பார்க்கலாம். அதாவது FOMO, fear of missing out சொல்லுவாங்க. போச்சுன்னா போச்சு, பரவாயில்ல, நீங்க கத்துக்கிட்டீங்க அவ்வளவுதான். அதை போய் சேஸ் பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல கம்பெனி மாதிரி தெரியுது, அதனால பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து எல்லாரும் என்னன்னு டாடா மோட்டார்ஸை பத்தி கேட்டாங்க. நான் டாடா மோட்டார்ஸை பத்தி நான் ரொம்ப டைம் முன்னாடி நான் ப்ரெடிக்ட் பண்ணி நான் போட்டிருந்தேன். எல்லாம் எனக்கு கிண்டல் பண்ணாங்க. அப்பெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வச்சுட்டு இதை இதை பிரேக் அவுட் இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் போகும்னு சொன்னேன். ஆய ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் போகும்னு சொன்னேன். என்னோட ப்ரீவியஸ் வீடியோ ஷார்ட்ஸ்லாம் போய் பார்த்தா தெரியும், நான் சொல்லிட்டே இருந்தேன் இந்த மாதிரி போகும்னு சொல்லி. அதே மாதிரி போச்சு. இதுக்கப்புறமும் இது விழுகுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதே மாதிரி விழுகுது. ஸோ இதுதான் ட்ரெண்ட் லைன். சரிங்களா? இதுதான் இதுதான் அந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை இன்னும் டச் பண்ணல. சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைன் டச் பண்ணல, டச் பண்ணலாம். பட் ஆனால் ரீட்ரேஸ்மெண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா almost seventy eight percent retracement ஆயிடுச்சு. வேவ் பார்ட்னு one two three four fifth wave. So இங்கே வரைக்கும் வரலாம், இந்த கிரீன் டச் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம், அதாவது இன்னும் அறுநூத்தி இருபது இந்த ரேட்டுக்கு வரலாம். சரிங்களா? சொல்ல முடியாது.
இது எம்ஏசிடி பாருங்க, வீக்லி பார்த்தீங்கன்னா மேலே போகிற மாதிரி போயிட்டு திரும்ப வந்திருக்குது. ஸோ கொஞ்சம் இன்னும் கரெக்ஷன் ஆகி கிராஸ் ஓவர் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஆர்எஸ்ஐயும் பாருங்க. இந்த பிக் முக்கியமான விஷயம் என்னன்னா இதோட டைவர்ஜென்ஸ். இது வந்து லோயர் லோவாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு, இங்கே ஹையர் லோவாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ எனி டைம் இது வந்து ரிவர்சல் ஆகலாம். ஸோ பார்த்துக்குங்க. பட் ஆனால் இது வந்து நல்ல ப்ரைஸ்ல இப்போ உட்காந்துருக்கான், பார்த்துக்குங்க அது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன ஸ்டாக்லாம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்டாக் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க, அதையும் நம்ம ட்ராக் பண்ணுவோம், அதை அனலைஸ் பண்ணுவோம், அதை பற்றி நம்ம படிக்கலாம். அந்த மாதிரி கம்பெனிஸை நம்மளோட கமெண்ட்ஸ்லேயே கூட நம்ம ஷேர் பண்ணலாம். வீடியோ பண்ண முடியாட்டினா கூட நான் கமெண்ட்ஸ்லேயே கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.